Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நேற்று திருப்பரங்குன்றம் மலையை மீட்போம் அப்படின்னு சொல்லி இந்து முன்னணியினர் நடத்தின போராட்டம் தமிழகம் முழுவதும் பெரிய அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கு. போராட்டத்தை நடத்த போவதா அறிவித்து அதற்கு முதல் நாளே வந்து போலீசார் வந்து பல இந்து முன்னணி தலைவர்களை கைது பண்ணியும் கூட போராட்டம் பெரிய அளவில் நடந்திருக்கு. இது பெரிய அளவில் தமிழ்நாட்டில் கவனத்தை ஈர்த்திருக்கு. ஆனந்த், இந்த போராட்டம் நடத்த போகிறோம், இதை நாங்கள் அறவழியில தான் அந்த போராட்டத்தை நடத்த போகிறோம்னு இந்து முன்னணி சொல்லி அனுமதி கேட்டிருக்காங்க. போலீஸ் தரப்பில் அனுமதி தர முடியாதுன்னு சொல்லி முதல் நாளே கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க பல தலைவர். அப்படி இருந்தும் கூட போராட்டம் இவ்வளவு பெரிய அளவில் நடைபெற்றது எப்படி?
அந்த உணர்வு தான்.
ம்
இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாட்களாக இருந்திருக்கு.
ம்
அந்த பகுதியை சார்ந்த மக்கள் மத் மத்தியில் மனசுல இதை இதை எதிர்த்து யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்களா, இந்த இந்த அநியாயத்தை யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்திருக்கு. அப்போ ஒரு அமைப்போ இல்லாட்டி ஒரு ஆர்கனைசேஷன் வந்து அதை தட்டி கேட்கும்போது மக்கள் அவங்களோட போய் நிற்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது முழுக்க முழுக்க மக்களுடைய உணர்வை ஒட்டிய பிரச்சனை அப்படிங்கிறதுனால இவ்வளவு தடைகளையும் மீறி அங்கே வந்து நேற்று அந்த போராட்டமானது அவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்தது.
இல்லை, ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே டிக்கெட் எடுத்தவங்களே கைது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அதே போல் வந்து பல இடங்களில் வந்து அங்கங்கே கைது பண்ணி வேனில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நீதிமன்றத்திலேருந்து போராட்டம் நடத்த அனுமதின்னு கிடைச்ச உடனே அங்கே ஆயிரக்கணக்கான பேர் திரண்டுட்டாங்களே.
வெளியூர்லேருந்து வந்தவங்கள தானே நீங்கள் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போக முடியும். இந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும்ன்ட்டு நெல் திருநெல்வேலியிலிருந்தோ சேலத்திலிருந்தோ திருச்சியிலிருந்தோ வரக்கூடிய தமிழர்களை நீங்கள் தடுத்து நிறுத்தலாம். திருப்பரங்குன்ற மக்களை நீங்கள் எப்படி தடுத்து நிறுத்துவீங்க? திருப்பரங்குன்றத்தில் எத்தனை வீடுகள் இருக்கு? அங்கே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எத்தனை வார்டு இருக்கு? ஸோ அத்தனை வார்டுல இருந்து அத்தனை மக்களை நீங்கள் எப்படி சிறைப்பிடிப்பீங்க? அப்போ அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க நேற்று வந்த கூட்டம் நீங்கள் சொன்ன மாதிரி வெளியூர்லேருந்து வரவங்களெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுக்கு அப்புறமும் இவ்வளவு கூட்டம் வந்திருக்குன்னா ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றத்தில் முருக பக்தர்கள், முருகர் முருகர் மீது பக்தி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்றிணைந்து வந்திருக்காங்க. அத்தனையுமே லோக்கல் க்ரௌட் அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
இல்லை, இது நீங்கள் கடந்த ரெண்டு மூணு நாளாக வந்து இங்கே தமிழகத்தில் இருக்க அந்த செய்தி ஊடகங்களில் வரக்கூடிய அந்த திருப்பரங்குன்றம் குறித்த அந்த செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க போய் அங்கே உள்ளூர் மக்கள்கிட்ட கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கோம், மூன்றாவதாக வந்தவங்க தான் இதுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்த பார்க்குறாங்கன்றாங்க.
மூன்றாவதா யார் ஏலியன்ஸ் யாராவது வந்தாங்களான்னு தெரியல. அவங்க போய் பேட்டி எடுத்தது யாருன்னு தெரியலன்னா நம்ம ஊடகமும் போய் பேட்டி எடுத்தோம். அதுவும் கோவில் வாசல்ல கடை வச்சிருக்கிறவங்கள தான் போய் பேட்டி எடுத்தோம். அத்தனை பேர் சொன்னதும் நாங்கள் ஐம்பது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக எழுபது ஆண்டுகளாக இதே ஊரில் பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி இங்கே தான் குடியிருக்கோம்.
இந்த மலையானது முருகருக்கான மலை, இந்த மலை மீது ஆடோ மாடோ கோழியோ வெட்டி நாங்க பார்த்ததில்லை அப்படின்னு அதே உள்ளூர் மக்கள் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேரை நம்ம கருத்து எடுத்து காணொலி போட்டிருக்கோம்.
ஆமா, தமிழ் ஜனத்துக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்க.
அந்த Tamil Janam பேட்டி தந்திருக்காங்க, நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அந்த கோவிலை இத்தனை ஆண்டுகள் பாதுகாத்த குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை நம்ம பேட்டி கண்டோம். அவங்க சொன்ன விஷயமும் அதே தான். மற்ற ஊடகங்கள் ஏன் வந்து இதை ஒரு சார்பா எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு பொதுமக்கள் பார்க்கறாங்க. பொதுமக்களுக்கு தெரியும்,
இல்ல ஆனந்த், இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த விவகாரத்துல இந்து முன்னணி தான் உள்ள நுழைஞ்சு தேவையில்லாம பிரச்சனை பண்றாங்கன்னு உள்ளூர் மக்கள் சொல்றதா அந்த செய்திகள் வெளிவருதே.
தமிழ் மன்னர்கள் வேலுநாச்சியார், மருது சகோதரர்களை வீழ்த்த ஆங்கிலேயர்களும் நவாபும் வைத்த கூட்டணிக்கு ஒரு ஒரு நன்றி கடனா ஆங்கிலேயர்கள் என்ன பண்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் கேட்க நீங்க அங்க தர்கா கட்டிக்கோங்க அப்படிங்கிற பர்மிஷன் கொடுக்குறாங்க. திருப்பரங்குன்றம் முருகர் கோயில்ல தீபம் ஏற்றணும். எப்படி வந்து திருவண்ணாமலை கோவில்ல கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுவாங்களோ அது மாதிரி திருப்பரங்குன்றம் முருகர் கோயில்லையுமே அந்த பழக்கம் உண்டு. இதை எங்க ஏற்றுவாங்கன்னா மலைக்கு மேலே ஏற்றுவாங்க. அங்க அங்க தீபஸ்தம்பம்னு ஒண்ணு இருக்கு, இப்போ கூட இருக்கு, இப்போ கூட இருக்கு. எப்போ ஆங்கிலேயர்கள் வந்து தர்கா கட்டுவதற்கு இஸ்லாமியர்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்களோ அதுக்கப்புறம் அந்த ஸ்தம்பத்துல தீபம் ஏற்றுவதற்கு பிரச்சனை ஏற்படுது.
தீபம் ஏற்றப்படுறது.
அப்புறம் இந்துக்கள் என்ன பண்றாங்க, கோவிலுக்கு கீழே, அதாவது மலைக்கு கீழே கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய மோட்ச தீபத்துல தீபம் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த அவல நிலை தொடருது. மோட்ச தீபம்னா யாராவது இறந்து போனா போய் ஏற்றக்கூடிய தீபம். இப்போ இதை எதிர்த்து மக்கள் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். இல்ல எங்களுக்கு தீபம் வந்து மேல மலைக்கு மேல ஏத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேஸ் போடுறாங்க. இந்த கேஸ் எப்போ போடுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஹிந்து முன்னணி இல்லை, ஹிந்து முன்னணியினுடைய தாய் இயக்கம்னு சொல்லக்கூடிய RSS கூட ஆரம்பிக்கல. RSS ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் ஆரம்பிக்குது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல நீதிமன்றத்துக்கு போய் வாதாடுறாங்க. லண்டன் கோர்ட் வரைக்கும் போறாங்க. லண்டன் கோர்ட்டுக்கு போய் தர்காவில இருந்து பதினைந்து மீட்டர் தொலைவில் எங்க வேணா ஹிந்துக்கள் தீபம் ஏத்தலாம் அப்படின்னு கோர்ட் ஆர்டரே இருக்கு, லண்டன் கோர்ட் ஆர்டரே இருக்கு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல போய் கேஸ் போட்டது இந்து முன்னணியா, RSS ஆ, BJP யா? திருப்பரங்குன்றம் மக்கள் தானே? இல்ல திருப்பரங்குன்றமே இல்லைங்க, அவங்க வேற. அன்னைக்கு என்னங்க, அன்னைக்கு திருப்பரங்குன்றம்னா அந்த சின்ன ஊர் தான், அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் தான் வந்து அந்த கோயிலை பத்தி கவலைப்பட்டிருப்பாங்க அந்த காலகட்டத்தில். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லயே இந்த அண்ணன் தம்பியா பழகுற விஷயம்லாம் இல்ல, அந்த கோவில் எங்க முருகருடைய கோவில், அது எங்களுடைய உரிமை, அதை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் இந்துக்கள் போராடி இருக்காங்க. அதை இன்னைக்கு கொச்சைப்படுத்தும் விதமாக இந்து முன்னணி தான் அந்த பிரச்சனையை உருவாக்குது அப்படின்னு சொல்றது அதை திசை திருப்புவதற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல அதற்காக போராடிய இந்துக்களை அவமானப்படுத்துவதற்கும் சமம் அப்படின்னு நான் சொல்வேன்.
சரி, ஓகே. இது நேற்று ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருந்தனால ஒட்டுமொத்த கவனத்து தமிழகத்துடைய கவனமும் இதில் தான் இருந்தது. ஸோ இதுக்கு நடுவில் நேற்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காரு. ராகுல் முன்வைத்த சில குற்றச்சாட்டுகளுக்கும் பதிலளிச்சிருக்காரு. அதெல்லாம் யாரும் கவனிக்காம போயிட்டாங்க. ஸோ அது நேற்று என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மோடி முன் வச்சார் அப்படிங்கிறதுல பார்ப்போம். இன்னும் இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராகுல் முன்வைத்த குற்றச்சாட்டுலேருந்தே நான் தொடங்குறேன். ராகுல் நேற்றைக்கு முன்தினம் நாடாளுமன்றத்தில் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் எஸ்சி எஸ்டி இவர்களுக்கான பிரதிநிதித்துவம் உரிய முறையில் அளிக்கப்படலை அப்படின்னு சொல்லி தன்னோட உரையை ஆரம்பிக்கிறார்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் இருந்ததுனால மோடி நேற்று பார்லிமெண்ட்ல பேசினதை வந்து தமிழக ஊடகங்கள் கேரி பண்ணலைங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அது அவங்களுக்கு அது பழக்கமே கிடையாது. ஏதாவது சர்ச்சைக்குரிய விஷயம் பாஜகவை சார்ந்தவர்கள் யாராவது பேசினா அதை ஊதி பெரிதாக்கிறதுக்கான ஆர்வம் வந்து பாஜகவை சார்ந்தவர்கள் நல்ல விஷயங்களோ இல்லாட்டி அவங்களுடைய தரப்பு நியாயத்தை வைத்தால் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை பல ஆண்டுகளாக இங்க தவிர்த்து வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். இது ஒரு பொதுவாக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ பிரைம் மினிஸ்டர் ராகுல் காந்திக்கு சொன்ன பதிலுக்கு வருவோம். எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வச்சாரு. வைக்கும் போதே கிரண் ரிஜிஜு, நம்ம பார்லிமெண்ட்ரி அஃபேர் மினிஸ்டர், அவர் எந்திரிச்சு, உங்களுக்கு கண்ணு தெரியலையா, உங்களுக்கு முன்னாடி உட்காந்துருக்காரு பிரைம் மினிஸ்டர் narendra modi, அவரே ஒரு ஓபிசி சமுதாயத்தை சார்ந்தவர், நான் ஒரு எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தவர், இந்த இந்த இந்தியாவில் எஸ்டி சமுதாயத்தை சார்ந்தவரே லா மினிஸ்டர் ஆக்கிய கட்சி பாஜக, நீங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி அப்பயே எழுப்பி ராகுல் காந்தி சொன்ன அந்த கூற்று பொய் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிட்டார். அப்புறம் பிரைம் மினிஸ்டர் பேசும்போது அவர் ஒரு விஷயம் கேட்கிறார். அவர் இதுக்குள்ள எங்கேயுமே போல, அவர் ஒரே ஒரு விஷயம் கேட்டார். இந்த இந்திய சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய வரலாற்று நம்மளுடைய பார்லிமெண்ட்ல ராஜ்யசபா, லோக்சபா இது வேணா எடுத்துக்கோ, ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒரு எஸ்சி குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் எம்பியா இருந்திருக்காங்களா, ஒரு எஸ்டி குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் எம்பியா இருந்திருக்காங்களா அப்படின்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டாங்க. காங்கிரஸ் தரப்புல இருக்கிறவங்க வாய் மூடி போயிட்டாங்க. ஏன்னா ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி மூணு பேரும் எம்பி. எனக்கு தெரிஞ்ச அடுத்த தேர்தலில் ராபர்ட் வாட்ராவும் அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களையும் எம்பி ஆக்கிட்டா மொத்தம் ஆறு பேர் ஒரே குடும்பத்துல எம்பி ஆகி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஒரே குடும்பத்துல
அப்போ ரா பிரைம் மினிஸ்டர் இது பேசுனதுக்கு அப்புறம் அங்க இருந்த காங்கிரஸ் கட்சியினருடைய முகத்தை நம்ம பார்க்கணும். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறோம் நமக்கு தெரியல அப்படின்னு. இந்தியாவை பல ஆண்டுகள் ஆட்சி பண்ணது காங்கிரஸ் கட்சி தானே. ஓபிசி கமிஷனை ஏன் கொண்டு வரல?
ஓபிசி கமிஷனை கொண்டு வந்தது யாரு? பாஜக தானே. இவ்வளவு ஓபிசி மேல உங்களுக்கு அக்கறை இருந்தா நீங்க ஏன் கொண்டு வரல? ஓபிசியோடைய கமிஷனை கொண்டு வந்ததே பாஜக தான் அப்படின்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் ஓபிசி எஸ்சி எஸ்டிங்கிற இந்த ஒரு ராகுல் காந்தியினுடைய இந்த ஒரு ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு அவருக்கு. ஊர்கா மாதிரி ஓபிசி எஸ்சி எஸ்டி ஊர்கா மாதிரி தொட்டுக்கிறாரு அவரு. அதை வந்து நேத்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு பிரைம் மினிஸ்டர்.
ஓகே, இதுக்கப்புறம் இன்னொரு எம்பி ஒவைசி அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. என்னன்னா, இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் நிச்சயம் இந்தியா பிளவுபடும், நாடு முழுவதும் வன்முறை வெடிக்கும்னு பேசியிருக்காரு.
இது வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கும் போதும் பேசியிருக்காங்க, இதை முத்தலாக்கு தடை சட்டம் கொண்டு வரும்போதும் பேசியிருக்காங்க.
பேசியிருக்காரு.
ஸ்மூத்தா த்ரீ செவன்ட்டி தூக்கி போட்டாச்சு, எல்லாருமே ஹாப்பி, அமைதியா இருக்கு. இன்னைக்கு காஷ்மீர் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டர் யாரு பாரதிய ஜனதா கட்சியையும் பிரதமர் மோடியையும் அமித்ஷாவையும் த்ரீ செவன்ட்டி நீக்கியதற்கு எதிர்த்தாரோ அவரே இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, முன்னூத்தி எழுபது நீக்கின பிறகு பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, இது நம்ம பாராட்டி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முத்தலாக் பெண்களுக்கு, பெண்களினுடைய உரிமை, பெண்களினுடைய ஒரு சுதந்திரத்துக்கு ஒரு மிக முக்கியமான சட்டம் முத்தலாக் தடை சட்டம். ஃபோனில் ஃபோன் பண்ணி உன்னை நான் தலாக் சொல்றேன் அப்படின்னா டிவோர்ஸ். அவர் அந்த பொண்ணு எங்கேயும் போய் நியாயம் கேட்க முடியாது. அந்த காட்டுமிராண்டி சட்டத்தை தூக்கி எறிந்த போது இதே மாதிரி சொன்னாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. ஏன்னா சொல்லக்கூடிய சில சில்லறைகள் சத்தம் போட்டு கொண்டு இருக்காங்க. ஆனா இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் இதை ஆதரிக்கிறாங்க. அதனால இஸ்லாமிய அடிப்படைவாதிகளாக ஆலேயே இஸ்லாமியர்களை இந்த விஷயத்துல தூண்ட முடியல. ரெண்டு, இப்போ வக்போர்டுக்கு வருவோம். வக்போர்டு அறிவித்த பிறகுதான், வக்போர்டு சட்ட திருத்தத்தை அறிவித்த பிறகுதான் உத்தரப்பிரதேசில ஒரு பத்து தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்தது. அதுல பாஜக அமோக வெற்றி. அதுல ஒரு தொகுதி பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, நம்ம கூட நானும் கூட காணொலி போட்டிருந்தேன். எழுபது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. பாஜக பதினைந்து இருபத்தைந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தொகுதியை கைப்பற்றுது. சமாஜ்வாடி கட்சி மட்டும்தான் ஜெயிக்குவாங்க, காங்கிரஸ் வேட்பாளர் மட்டும்தான் ஜெயிப்பாரு. எழுபது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிற தொகுதி. ஆனா இந்த தேர்தல்ல எதிர்த்து நின்ற அத்தனை பேர் இஸ்லாமிய வேட்பாளர், பாஜக சார்பில் நின்றவர் ஒரு தாக்கூர் வேட்பாளர், ஹிந்து வேட்பாளர், அவர் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல அங்க வெற்றி பெறாரு. அதிர்ச்சி என்னன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய ஏழை இஸ்லாமியர்களுடைய நிலத்தை வக்போர்டு ஆக்கிரமிக்க பார்த்திருக்கு. இந்த காட்டுமிராண்டி சட்டத்தை மோடி மாத்த போறாரு, யோகி மாத்த போறாரு அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய ஏழை இஸ்லாமியர்களும் பாஜகவுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. அதனால இந்த வக்போர்டு விஷயம் வந்து இவங்க சொல்லலாம், அதற்கான பதில் மூணுமே இந்த நான் சொன்னதுலேயே வந்துடும்.
இப்போ ராகுல் காந்தி முன்வைத்த இன்னொரு குற்றச்சாட்டை நம்ம பார்த்துறோம். அவர் என்ன சொல்றாரு, பாஜக அரசு, மோடி அரசு எதிர்கட்சி சொல்ற தலைவர்கள் சொல்ற எந்த விஷயமே காதுல வாங்கிக்கிறது இல்ல, எதிர்கட்சி தலைவர்களுக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லைங்கிறார்.
எதிர்கட்சியை விடுங்க, சொந்த கட்சி தலைவர்களே இருட்டடிப்பு செய்தவர்கள் யாருன்னு பார்ப்போம். இன்னைக்கு சென்னையில ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரில். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பேர் என்னங்க?
ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை,
அதே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடியே ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கு, ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ். அதுக்கு பேரு
நேரு விளையாட்டரங்கம். ம்
ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, இவங்க மூணு பேரும் தான் இந்தியா. நல்ல வேளை இந்த மூணு பேரும் தான் காங்கிரஸ், இந்த மூணு பேரும் தான் இந்தியா, இந்த மூணு பேருக்கு தான் இந்தியா சொந்தம்.
ம் இவங்க மூணு பேரும் தான் காங்கிரஸ்.
மற்றவங்களாம் இவங்க வேலைக்காரங்க, நானும் நீங்களாம் நம் இவங்களுடைய வேலைக்காரங்க. இதுதான் இவங்களுடைய மைண்ட் செட்டு. இப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சி பாஜகவை பார்த்து எதிர்கட்சிகளை இருட்டடிப்பு செய்து இல்லாட்டி மரி மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? முதல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம், நேருவுடைய வீடு, நேரு தங்கியிருந்த வீடு, அது வந்து அவர் வீடு இல்லை, அவர் காசுல வாங்கின வீடு இல்லை, நேருடைய அப்பா மோட்டிலால் நேரு காசுல வாங்கின வீடு இல்லை, அது இந்திய அரசாங்கத்தினுடைய சொத்து. அங்க தங்கி இருக்காரு, அவர் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது இறந்து போறாரு. அந்த வீடை நேரு மியூசியம் ஆக்கிடுறான். இந்திரா காந்தி வசிச்ச வீடு அது ஒண்ணு இந்திரா காந்தி சொந்த காசுல வாங்கின வீடு இல்லை, இல்ல நேரு சொந்த காசுல வாங்கின வீடு கிடையாது. இந்திய அரசாங்கத்தோட இந்திய மக்களுடைய பணம். அவங்க பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது இறந்து போறாங்க, அது இந்திரா காந்தி மியூசியம் ஆக்கிடுறாங்க. ஆனா வேற எந்த பிரைம் மினிஸ்டருக்கு மியூசியம் இருக்கு இந்தியால? வேற எந்த பிரைம் மினிஸ்டருக்கு மியூசியம் இருக்கு? லால் பகதூர் சாஸ்திரிக்கு மியூசியம் இருக்கா? சந்திரசேகருக்கு மியூசியம் இருக்கா? மன்மோகன் சிங்க்கு மியூசியம் இருக்கா?
அவங்க பேர்ல தெருவே இல்லையே.
ஆனா பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன பண்றாரு? நேருவோடைய வீடை பிரைம் மினிஸ்டர் மியூசியம்னு மாத்துறாரு. இதுவரைக்கும் இந்தியாவை ஆட்சி செய்த பிரதமர்கள் அத்தனை பேருனுடைய வரலாறையும் அத்தனை பேருனுடைய செயல்களையும் அவங்களுடைய ஹிஸ்டரியை எடுத்துட்டு வந்து அங்க மியூசியத்துல டிஸ்பிளே பண்றாரு. இது இன்க்ளூசிவ்னஸா இல்லாட்டி காங்கிரஸ் பண்ணது இன்க்ளூசிவ்னஸ்?
சரி, இன்னொரு கேள்வியும் ராகுல் கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு பெரிய பாப்புலேஷன் கொண்ட நாடு. இங்கே மக்களுடைய டேட்டாக்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் சென்று அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அதை வச்சு ஏஐயை டெவலப் பண்ணுறாங்க. இந்தியா தனக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு ஏஐயை டெவலப் பண்ணணும். அந்த மாதிரிலாம் டெவலப் பண்ணால் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப எளிதாக பண்ணலாம். ஏன் இது வரைக்கும் பண்ணலை அப்படின்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறார்.
இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி வந்து உலக அளவில் நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஏஐன்னு ஒன்று இருக்குது, சாமானியர் கூட தெரியுது ஏஐன்னு ஏதோ ஒன்று வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுக்கான விதை எப்போ போடப்பட்டிருக்கும்? ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியா, இல்லை பத்து வருஷம் முன்னாடியா? இல்லை, முப்பது வருஷம் முன்னாடி இதுக்கான விதை போட்டிருப்பாங்க. அமெரிக்காவும் சைனாவும் ரஷ்யாவும் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளும் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி விதை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் எதை எதை விதைச்சிட்டு இருந்தாங்க காங்கிரஸ்? எதை விதைச்சிட்டு இருந்தாங்க? ஊழல், டோல்கேட் ஊழல், கோல்கேட் ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல், காமன்வெல்த் ஊழல், டூ ஜி ஊழல், நிலக்கரி ஊழல். ஊழலுக்கான விதைகளை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி விதைச்சா நாற்பது ஆண்டுகள் கழித்து அந்த விதையை தான் மரமாக வரும். அதுதான் பத்து ஆண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் இங்க விதை இது இங்க வந்து பழமாக நமக்கு ஒவ்வொரு ஊழல் கிடைச்சு கொண்டு கிடைத்து கொண்டிருந்தது. இப்ப பத்து வருஷத்துல இந்த பத்து வருஷத்துல தான் இந்தியா ஏஐ பத்தி யோசிக்குது. ஒரு டிஜிட்டல் மணின்னு பிரைம் மினிஸ்டர் கொண்டு வரும்போது கிண்டல் பண்ணாங்க, டிஜிட்டல் இந்தியாவா கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு திமுகவுடைய சமூக போராளிகளும் காங்கிரசினுடைய சமூக சமூக த வலைதள போராளிகளும் டிஜிட்டல் இந்தியாவா, இந்தியா ஒரு பிச்சை பிச்சைக்கார நாடு, உனக்கு டிஜிட்டல் இந்தியா கேக்குதா? ரோட்ல பழம் வைக்கிற அப்பத்தாவும் வேர்க்கடலை வைக்கிற தாத்தாவும் உனக்கு வந்து டிஜிட்டல் இந்தியால பணம் வாங்குவாங்களா? இன்னைக்கு வாங்குறாங்களா இல்லையா? டிஜிட்டல் இந்தியாவை கிண்டல் செய்த காங்கிரஸ், காங்கிரசினுடைய மிக மூத்த தலைவர் நம்ம பி சிதம்பரம் முன்னாள் நிதியமைச்சராக இருந்தாரு, அவரெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்காரு டிஜிட்டல் இந்தியாவை. டிஜிட்டல் இந்தியாவை கிண்டல் பண்ண ஒரு கட்சி ஏஐ பத்தி பேசலாமா? நீ ஏஐ பத்தி பிரைம் மினிஸ்டர் எவ்வளோ ஸ்டெப் எடுத்திருக்காரு. ஏஐக்காக கிட்டத்தட்ட பத்தாயிரம் டிங்கரிங் லேப் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு இந்தியா முழுக்க. இன்னும் ஐம்பதாயிரம் லேப் வருவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, அதற்கான வேலையை பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல இந்த நாட்டில் அறுபதாயிரம் டிங்கரிங் லேப்ஸ் வந்து ஏஐக்காக உருவாக்கப்பட்டிருக்கும். இப்படிதான் ஒரு அரசாங்கம் பண்ணும். இவர் ஏஐ கொண்டு எதில் சேர்க்கிறாரு பாருங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அட்லீஸ்ட் அந்த ஏஐல ஏஐல ரொம்ப மட்டமா அறிவு இருக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு காங்கிரஸ் கட்சி வளர்றதுக்கு ஏஐ மூலமா ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு கேட்டா அட்லீஸ்ட் கட்சியாவது ஒரு சின்ன ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு வாய்ப்பா இருக்கும்.
அடுத்த கட்டத்துக்கு போகிறது. சரி, கடைசியாக ராகுல் வச்ச புகார் ஒட்டுமொத்தமாக வந்து பட்ஜெட்டை தாக்கிட்டார்.
ம்
பட்ஜ இந்த பட்ஜெட்டு இதில் ஒன்றுமே இல்லை, வளர்ச்சிக்கான எந்த அறிவிப்புகளுமே இல்லை, எந்த திட்டங்களுமே இல்லை, இது ஒட்டுமொத்தம் ஒரு கண் துடைப்பு அப்படின்றாரு.
ராகுல் காந்தி இந்தியன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து உழப்போகுது, வெடிக்க போகுது, காலியாக போகுது எல்லாம் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கும்போது அதே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து அவர் பல மடங்கு பணம் சம்பாதிச்சுட்டு இருந்திருக்காரு, பல மடங்கு. ஏன் வந்து இப்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் விழப்போகுது, இவர் வந்து இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்றாரு, ஜாக்கிரதையா இருங்க, ஹிண்டன்பர்க் இப்படி சொல்லியிருக்கா அப்படி சொல்லியிருக்கு, அதானி அப்படி இப்படின்னு சொல்றாருல. ஆனா இவர் சைலண்டா அதே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து வருஷம் முன்னாடி அவர் எவ்வளவு சம்பாதிச்சுட்டு இருந்தாரு, பத்து வருஷம் மோடி ஆட்சியில அதே ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி ராகுல் காந்தி எவ்வளவு சம்பாதிச்சுட்டு இருக்காருன்னு. ஸோ இவர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, இவர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, மக்களை குழப்பறதுக்கு. பன்னெண்டு லட்சம் டேக்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு லட்சம் மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவன் டேக்ஸ் கட்ட வேணாங்க. இது எவ்வளவு பெரிய ரிலாக்ஸேஷனுங்க. இன்னைக்கு பெருவாரியான மக்கள் சம்பளம் ஒரு லட்சத்துக்கு கம்மி தானே, அவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்கும். ரெண்டு வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ வந்து ரெண்டு வீடுமே அவங்க சொந்த வீடா கன்சிடர் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடு தான் அவங்களுக்கு சொந்த, இன்னொரு வீடுனா நீங்க அதை ஒரு இதுல காட்டணும். உங்களுக்கு ரெண்டு பசங்க இருப்பாங்க, ஒரு ஃபியூச்சர் திங்கிங்ல நீங்க ஒவ்வொரு பசங்களுக்கு ஒவ்வொரு வீடு வேணுங்கிறதுக்காக இன்னொரு வீடு வாங்குவீங்க. ஆனா அதை நீங்க கமர்ஷியலா காட்டியிருக்கணும். இப்போ அதுக்கான அவசியம் இல்லை. இப்படிதான் அரசாங்கம் வந்து மக்களுக்கு வந்து உதவி பண்ண முடியும். நாலு கோடி வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டுக்கு நாலு பேர்னா கூட எத்தனை பேர் எத்தனை வீடு எத்தனை பேர் அதனால பயனடைஞ்சிருக்காங்க. நூத்தி நாற்பது கோடி பேர்ல பதினாறு கோடி பேர், பன்னெண்டு கோடி பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பாத்ரூமுக்கு அஞ்சு பேர்னா கூட எத்தனை கோடி பேர் அந்த அவங்க வந்து இந்த சுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முதல் தடவை அவங்க வாழ்க்கையில பாக்குறாங்க.
இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். மோடி வரும்போது, ஆட்சிக்கு வரும்போது எல்இடி பல்புனுடைய விலை நானூறு ரூபா, இன்னைக்கு ஒரு நாற்பது ரூபா. இதனால மட்டுமே நாற்பதாயிரம் கோடி உங்க பணமும் ஏன் பணமும், அரசாங்க பணம் இல்லை. நீங்க உங்க வீட்டுல நாலு பல்பு மாட்டணும்னா எல்இடி பல்பு வாங்கியிருக்கணும்னா நானூறு இன்ட்டு நாலு ஆயிரத்தி இரநூறுவா இருக்கும். இன்னைக்கு எவ்வளவு ஆகுது? வெறும் நூத்தி அறுபது, ஆயிரத்தி அறுநூறுவா இருக்கு.
நாற்பது ரூபா,
இன்னைக்கு வெறும் நூத்தி அறுபது ரூபால முடிஞ்சிருக்கு.
அறுபது ரூபா.
அப்போ உங்க பணம் எவ்வளவு சேமிக்கப்படுது? இப்படி இந்திய மக்களுடைய நாற்பதாயிரம் கோடி பணம் சேமிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒன்னொன்னா சொல்லிட்டு போகலாம். ஏன்னா இது அப்புறம் ஸ்கீம்ஸ் சொன்ன மாதிரி ஆயிடும், இந்த மாதிரி லிஸ்ட் போட்டுட்டே போனா. ஆனா இதெல்லாம் பிரைம் மினிஸ்டர் நேத்து அழகா லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்காரு என்னென்ன பண்ணியிருக்காங்க. ஸ்வச் பாரத்தை கிண்டல் பண்ணாங்க. ஆனா ஸ்வச் பாரத் மூலம் அரசு அலுவலகங்கள் இருக்கக்கூடிய குப்பைகளை ஸ்கிராப் பண்ணதுனால மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இந்த கவர்மெண்ட்டுக்கு லாபம், பணம் வந்து கிடைச்சிருக்கு. அந்த குப்பையை எடுத்துட்டு போய் கைலாங்கடையிலையோ இல்லாட்டி அதை அதை ஸ்கிராப் தூக்கி போட்டது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி பணம் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. இப்படி ஒன்னொன்னு சொல்லிட்டு போனோம்னா சொல்லிட்டே போகலாம். ராகுல் காந்திக்கு ஏதாவது குறை சொல்லணும், ராகுல் காந்தி ஏதாவது பேசிட்டா அதை மட்டும் வெட்டி ஒரு ஃபயர் போட்டு சூப்பரா பேசிட்டாரு, பாஜகவுக்கு பெல்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு போடுறதுக்கு சமூக வலைதளத்துல ஒரு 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 பணம் கொடுத்த ஒரு கூட்டம் இருக்கு. அதற்கு பதிலடி கொடுத்த காணொலியெல்லாம் அவங்க போட மாட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் பேசின பேச்சை ஜஸ்ட் கேட்டாலே போதும், ராகுல் காந்தி சொன்ன அத்தனை விஷயத்தையுமே தவிடுபடி ஆக்கக்கூடிய பதில் பதில்கள் அதுல இருக்கு.
நிச்சயமா நேற்று திருப்பரங்குன்ற விவகாரத்தை நம்ம ஊடகங்கள் எப்படி கையாண்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் சொன்னீங்க. நாடாளுமன்றத்தில் ராகுல் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு மோடி எப்படிலாம் விரிவாக பதில் அளித்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தோம். டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு சந்திக்கலாம். வணக்கம்.